வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே அஞ்செட்டியில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த அஞ்செட்டியில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் தமிழ்நாடு சிறப்பு இலக்கு படை ஒகேனக்கல் முகாம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், எக்விடாஸ் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க், திருச்செங்கோடு விவேகானந்தா கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அஞ்செட்டியில் நடைபெற்றது. இந்த முகாமில் பெண்கள், ஆண்கள் என பலர் கலந்து கொண்டனர். பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கண்களில் புரை உண்டாக்குதல், கண்ணில் சதை வளர்ச்சி, மாறு கண், நீரழுத்த நோய், கண்ணீர் நீர்வடித்தல், கிட்ட பார்வை, தூரப்பார்வை ஆகியவைகள் இலவசமாக பரிசோதிக்கப்பட்டது. கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நோயாளிகள் விவேகானந்தா கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கண்புரை அறுவை சிகிச்சை செய்யப்படும் எனவும் தெரிவித்தார்கள். அறுவை சிகிச்சை செய்பவர்களுக்கு IOL lens, மருந்து மாத்திரைகள், உணவு, தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து செலவுகள் அனைத்தும் இலவசமாகவும், சர்க்கரை, இரத்த கொதிப்பு மற்றும் ஆஸ்துமா பிரச்சனைகள் உள்ளவர்கள் அவசியமாக தனது நோயாளிகளுக்கான மருந்து மாத்திரைகள் நோயாளிகள் மருத்துவரிடம் காண்பித்தார்கள். முகாமில் தெளிவான வீட்டு முகவரி, தொலைபேசி எண்கள் நோயாளிகள் கொடுக்கப்பட்டனர். கண்புரை உள்ள நோயாளிகள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொண்டு 2 நாட்களுக்கு தேவையான மாற்று உடைகள் எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார்கள். நோயாளிகளுக்கு தங்கும் இடம் உள்ளிட்ட போக்குவரத்து செலவுகள் அனைத்தும் இலவசம். இந்த நிகழ்ச்சியின் போது அம்ரீஷ், வீரபந்தன், அன்பு, PRO மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். அஞ்செட்டி செய்தியாளர் வீராசாமி.